ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் பூண்டு குழம்பு. இந்த பூண்டு குழம்புல நான் லாஸ்ட்டாக முட்டை முட்டை ஊற்றி தான் செஞ்சுருப்பேன். வாங்க இந்த பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பூண்டு குழம்புக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா பவுடர் வந்து ரெடி பண்ணணும். வாங்க இப்போ நான் காமிக்கிற ஸ்பூனால் தான் அளவுகள் நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த ஸ்பூனில் தான் நான் மூணு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அப்புறமா மூணு ஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். நாலு ஸ்பூன் சீரகம், மூணு ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகாய். இதெல்லாம் நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு வரமிளகாவை ஃபஸ்ட்டு வறுத்தெடுத்ததுக்கப்புறமா மிளகு, கடுகு, சீரகம் இதெல்லாம் தனியாக ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. இதெல்லாம் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கலாம். ரெண்டு பழம் தக்காளி, கொஞ்சம் போல் தேங்காய், ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஒரு கடாய் வச்சு இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது நல்லா மணமாகவும் இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு நான் முப்பது பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போ பூண்டு வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். மசாலா சேர்த்து ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். அப்புறமா ஒரு லெமன் சைஸ் அளவு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிச்சு வற்றி வரணும். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பூண்டு குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச பூண்டு குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு குழம்பு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.